ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் friday பூஜை பண்ணதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். நிறைய விஷயத்தை நான் கலெக்ட் பண்ணி நிறைய விஷயத்தை நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். friday வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு எப்பயும் போல் நம்ம துளசி மாடத்துக்கு ஃபஸ்ட்டு போய் பூஜை பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் இன்னும் சாப்பிடல. எப்போவுமே வெளியே பூஜை பண்ணிட்டு வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் வீட்டுக்குள்ளெல்லாம் விளக்கேற்றுவேன். ஸோ துளசி மாடக்கிட்ட மட்டும் எப்போவுமே காலையில் எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறமா குளிச்சுட்டு துளசியை சுத்தபத்தமாக போயிட்டு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு காலையில் துளசிக்கிட்ட பூஜை பண்ணும்போது மட்டும் நான் சாப்பிடாம விளக்கேற்றிட்டு வந்து அப்புறமா தான் சாப்பிடுவேன். இது என்னோடய பழக்கம். ஸோ இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து மங்களகரமாக துளசி தாயாரை நம்ம வழிபட்டுட்டு வர வர நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். நமக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா லக்ஷ்மியின் மறுரூபம் தான் துளசி. ஸோ துளசி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி, இவங்க ரெண்டு பேருமே வந்து இயற்கையிலே பார்த்திங்கன்னா துளசி தான் வந்து எல்லா வந்த செடிகளுக்குமே தே தலை தலைவின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இயற்கையிலே துளசிக்கு நல்ல ஒரு வாசனை, அப்புறம் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலிகைக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது போல் துளசியை வச்சு நிறைய விஷயத்துக்கு குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ துளசி அதே மாதிரி கருகிடவும் கூடாது, சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அதனால் துளசி மாடம் வீட்டில் இருக்குன்னாலுமே அங்கே பூ போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது இன்னும் அங்கே சக்தி பவர் எல்லாம் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதனால் எப்போவுமே வெள்ளிக்கிழமை துளசி தாய்க்கு வழிபட்டுருவேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து சாப்பிட்டு சாமிக்கு எப்போவுமே கனகதாரா சோஸ்திரம் போட்டுட்டு தான் என்னோடய பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அது போல் தான் இன்றைக்கும் நான் போட்டிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போ வீட்டில் வந்து சிலைகள்லாம் வச்சு வழிபடுறாங்க. நிறைய பேர் சிலைகள் வச்சு வழிபடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் வீட்டுக்கு போயிருக்கேன். பெரிய பெரிய வீட்டுக்கெலாம், அதாவது பெரிய பெரிய இந்த பங்களா வீடு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் தெரிஞ்சவங்க கூடலாம் போவேன் வருவேன். அவ்வளோ பெரிய வீட்டிலலாம் கூட நான் இந்த சிலைகள்லாம் பார்த்ததே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சிவன், அப்புறம் ஆஞ்சநேயர், நிறைய சிலைகள், முருகர் எல்லாத்தையும் வச்சு வழிபடுறாங்க. நான் ஒரு கடையில் போயிட்டு விசாரித்தேன். அப்போ முருகர் சிலை வாங்கலாம் அப்படின்னு எனக்கு ஆசை. ஸோ கேட்டப்போ அவர் என்ன சொன்னார், இல்லைம்மா முருகர், சிவன், ஆஞ்சநேயர்லாம் ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கணும், நம்ம வீட்டையே அவங்க தொடச்சிருவாங்க, அது கோயிலில் இருக்கிறது தாம்மா நல்லது, நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறது அன்னபூரணி, லக்ஷ்மி இவங்களெல்லாம் நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லையா நீங்கள் முருகரை ஃபோட்டோவில் வச்சு வழிபடுங்க. நீங்கள் சிலையாக வச்சிங்கன்னா ஒரு அரை அடி உயரம் தான் சிலை வச்சு நம்ம வழிபடணுமா.
அப்புறம் பார்த்திங்கன்னா உக்கிரமான சிலைகளை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் கையால் வாங்கின சிலை பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார் மட்டும்தான் நான் வாங்கினேன், ஆசைப்பட்டு வாங்கினேன். ஸோ அவங்களுக்கு நான் அப்பப்போ அபிஷேகம்லாம் பண்ணுறேன். சிலைகள் வைத்து வழிபட்டால் அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும், நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். அரை அடி உயரமுள்ள சிலைகள் தான் நம்ம வாங்கணும், வழிபடணும். அதுக்கு மேலே உயரமாக வாங்கினா அவங்களுக்கு மூணு வேளை நாலு வேளை அபிஷே அந்த அபிஷேகம் பண்ணி நிறைய ப்ர இது பிரசாதம்லாம் அடிக்கடி கோவிலில் படைப்பாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம கோ வீட்டை வந்து கோயில் மாதிரி பராமரிக்கணும். நம்ம அந்த மாதிரி முடியாதவங்க சிலைகளை அவாய்ட் பண்ணிட்டு ஃபோட்டோவாக வச்சு கும்பிடலாம் அப்படின்னு நான் படித்தேன். அதை தான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எவ்வளோ ஃபோட்டோஸ் வேணால் வாங்கி வீட்டில் மாட்டிக்கலாம், எந்த ஃபோட்டோ வேணால் வச்சு வழிபடலாம், அதில் தப்பே கிடையாது. இந்த வழிபடுறது, இந்த மாதிரி பூஜை பண்ணுறதோட பலன்கள், அதை பற்றின எல்லா விஷயத்தையும் நான் உங்கள் கூட சொல்கிறேன். ஒரு குட்டி கதை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு யாருன்னா ஒரு யமதர்மராஜா வந்து ஒரு கூட்டில் குருவி வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு குட்டி குருவிங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்ததை ஒரு யமதர்மராஜா பார்த்துட்டே இருந்தாராம். இதை வந்து கருடனும் பார்த்துட்டு இருந்தாராம். ஐயோ, இந்த குருவிக்கு ஏதோ ஆபத்து இருக்குது, இந்த யமதர்மராஜாவால் இந்த யமன் வந்து குருவியோட உயிரை தான் எடுக்க வந்திருக்காரு அப்படின்னு அந்த கருடன் நினச்சிக்கிட்டாராம். கருடன் யாரு? நம்ம பெருமாளோட வாகனம் அப்படி தானே. ஸோ அவர் என்ன பண்ணாராம், கருட பகவான் வந்து இதை காப்பாற்றணுன்ற எண்ணத்தில் அந்த தாய்க்குருவியை கவ்விட்டு போய் ரொம்ப தூரம் மலை உச்சி ரொம்ப தூரம் பறந்து போய் ஒரு பொந்து உள்ள அந்த தாய்க்குருவியை வச்சு காப்பாற்றிட்டு அப்புறம் அந்த யமதர்மராஜா போனதுக்கப்புறம் நம்ம பொழுது சாய்ந்து எடுத்துகிட்டு போய் அது கூட்டில் விடலாம் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு போல. அந்த பொந்து உள்ள கொண்டு போய் வச்சாரு பார்த்தீங்களா, அங்கே ஒரு பெரிய நான் பாம்பு வந்து அந்த குருவியை விழுங்கிடுச்சான். இதை கண்ட கருடன், அடக்கடவுளே, நம்ம இந்த குருவியை காப்பாற்றலாம்னு நினச்சி இங்கே கொண்டு வந்து வச்சோம், ஆனால் இப்படி ஆயிடுச்சே, அந்த குஞ்சு குருவிங்களுக்கெல்லாம் யார் சாப்பாடு கொடுப்பா, நம்ம கையால் இது இறந்து போகணும்னு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பவும் பறந்து வந்து அதே மரத்துக்கிட்ட அந்த குட்டி குருவிங்களை பார்க்கும்போது அந்த யமதர்மராஜா அங்கே தான் இருப்பாராம். அப்போ இந்த கருடன் பார்த்து கேட்பாராம், என்ன இப்படி நீ பார்த்துட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை இவ்வளோ நேரம் இந்த குருவியோட தலையெழுத்தை நான் பார்த்துட்டு இருந்தேன், இந்த குருவி வந்து எவ்வளோ மைல் தூரத்தில் போயிட்டு பறந்து போயிட்டு அது உயிரை ஒரு பாம்பு கையால் போகும் அப்படின்னு எழுதியிருந்தது விதி. ஆனால் நான் உட்காந்து யோசித்தேன், இங்கே இருக்கிற குருவி எப்படி அவ்வளோ தூரம் பறந்து போயிட்டு அது போய் அதோட உயிரை வந்து கு இதுவாய்க்கும், ஒரு பாம்பு கையால் எப்படி இறந்துரும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து அந்த குருவியை தூக்கிட்டு போய் அந்த பாம்புக்கு இரையாக்கி அதோட தலைவிலியவே தலையோட விதியவே நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னு கருடக்கிட்ட சொல்வாராம். அது போல் யாருடைய தலைவிதியையும் யாராலையும் கணிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதுதான் இந்த கதையோட விதி. ஸோ நம்மளை பற்றின விஷயம் யமதர்ம ராஜா கிட்ட போயிடுச்சு அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் நம்ம உயிர் போயிடும். அதுக்கு அதுக்கு முன்னாடியே நம்ம நம்மளை வந்து ஒரு புனித ஆத்மாவாக மாற்றிக்கணும், கடவுள் பக்தியோட கடவுள்கிட்ட இணைஞ்சிடணும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன்.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து யாரை பற்றியும் எப்போவுமே பேசவே கூடாது. யாரை பற்றியும் எதுவும் தேவையில்லாத விஷயத்தை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணாமல் நம்ம வீட்டை எப்போவுமே மங்களகரமாகவும் சுத்தபத்தமாகவும் நமக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டோன்னு வைங்களேன், நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது, அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும். நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஆள்னா நம்ம கடவுள் மட்டும்தான். இந்த உலகத்தில் படைச்சதில் எந்த கடவுளாக வேணால் இருக்கட்டும், ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் எல்லாரையும் ஆட்டு வச்சிட்ருக்கு. நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது எந்த ஒரு துன்பம் எது வந்தாலுமே, இப்போ ஒரு சனி பகவான் வந்து நம்மளுடைய தலையெழுத்தில் சில விதிமுறைகளை மாற்றிட்டு இருப்பார். இப்போ எனக்கே சனி பெயர்ச்சின்னு வைங்களேன், சாட்டர்டே ஆனால் போயிட்டு சனி பகவானுக்கு எள்ளு தீபம் விளக்கு போட்டுட்டு அவருக்கு வந்து இந்த மாதிரி எள்ளு வெள்ளை சாதத்தில் எள்ளு கலந்து நம்ம காக்காக்கு படைச்சோம்னா நம்மளுடைய வந்து கஷ்டம் வந்து, அதாவது மிகப்பெரிய துன்பத்துலேருந்து அவர் வந்து கொஞ்சமாக கொடுப்பார். நம்மளை வந்து இவங்க வந்து நம்மக்கிட்டே இவங்க வழிபடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் கொடுக்கறத வந்து கொடுக்காம இருக்க மாட்டார், கண்டிப்பாக கொடுப்பாரு சனி பகவான் மட்டும். ஆனால் அதை குறைவாக கொடுப்பாரு, துன்பங்களை குறைச்சி கொடுப்பாரு. மிகப்பெரிய ஒரு நஷ்டம் வர வேண்டியதை கூட கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் அவரை வழிபடணும். முடிஞ்சால் திருநள்ளாறு கூட நம்ம போயிட்டு வரலாம். அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா ஏதாவது ஒரு கோயிலில் சனி பகவானை வார வாரம் சனிக்கிழமை ஒரு ஒன்பது சுற்று சுற்றிட்டு அவருக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு இந்த எள்ளு சாதத்தை காக்காவுக்கு நம்ம படைச்சிட்டு வந்துட்டு, அதே மாதிரி ஊனமுற்றவங்களாம் இருப்பாங்க இல்லையா, கால் ஊனமுற்றவங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி முதியோர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுலாம் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கிற விஷயமா. ஏன்னா சனி பகவானுமே அந்த கால் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிற கடவுள்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவருடைய மனமே உருகி நமக்கு மிகப்பெரிய ஆபத்து துன்பம் எதுவுமே கொடுக்காம நம்மளை விட்டு விலகி போகும்போது நமக்கு கொஞ்சம் நல்லதெல்லாம் செஞ்சுட்டு போவாங்க அப்படின்னு நான் படித்தேன். ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி டைமாக உங்களுக்கு இருக்குதோ நீங்களும் போய் இந்த மாதிரிலாம் பரிகாரம் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய துன்பத்துலேருந்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் விலக்கி விடுவார், கொஞ்சம் வந்து கம்மியாக கொடுப்பாரு நமக்கு பிரச்சனையை அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு ராகு கேது அது போல் தோஷம்லாம் இருக்கும். ராகு கேது பரிகாரம் பண்ணுறதுக்கு காளஹஸ்தி போனால் அங்கேயே பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு இது வந்து கோள்கள் வந்து காரணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் பகவான்றது முருகருக்குரியது, அது போல் குரு பகவான் வந்து புதன் கிரகத்துக்குரியதுன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி சனி பகவான், ராகு கேது இவங்க எல்லாரையுமே நம்ம வழிபடும்போது ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து மீண்டு வரலாம். ஸோ ராகு பகவான் வந்து ஞாபக மறதி அதிகமாக உடையவராம். நம்ம எது கேட்டாலும் கொடுத்து வரான். நீங்கள் அவரை வழிபடணும்னு வைங்களேன், அவரை தொடர்ந்து அவருக்கான மந்திரத்தை உத்தரித்து அவரை வழிபட்டுட்டே இருந்தீங்கன்னா அவர் நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அந்த பதவி உயர்வு பணம் எல்லாமே கொடுப்பாராம். உங்களுக்கு என்ன கொடுத்தோன்றதே அவர் மறந்துடுவாராம். அந்த மாதிரி ஒரு ராகு பகவானோட கேரக்டர் அப்படின்னு நான் படித்தேன்.
ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு சூழ்நிலைக்கும் ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் பலன்கள் அதெல்லாம் பண்ணி நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து நம்ம கொஞ்சம் மீண்டு வரலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறது தான். நீங்கள் எப்படியாப்பட்ட ஜோசியர்கிட்ட போனாலும் ஆஸ்ட்ராலஜி கிட்ட போனாலும் இந்த சாமியை வழிபடுங்க, இந்த பூஜை பண்ணுங்க, இப்படி தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் சொல்லி அதை போய் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம எப்பயும் போல் வீட்டில் நம்ம கும்பிடுற தெய்வம், நம்ம வந்து தானியத்துலேயும் சரி சாப்பாட்டுக்கும் சரி நோய் நொடி இல்லாமல் இருக்கணுமா, அக்னி பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி வழிபடலாம், அன்னபூரணி தாயாரை கிச்சனில் வழிபடலாம். நமக்கு சரஸ்வதி நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், லக்ஷ்மி நம்ம வீட்டில் என்றைக்குமே நிரந்தரமாக இருந்தால், காசு பணம் பிரச்சனை இருந்தால் தான் நம்ம வீட்டில் எல்லா பிரச்சனையும் வரும். காசு பணத்துக்கு பிரச்சனை இல்லைன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். முருகரை வந்து நான் வழிபடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லோன் வாங்கி தான் எல்லாருக்கும் வீடு வேணுன்ற ஆசை இருக்கும், எல்லாரும் வீடு வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த லோனை கட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஸோ நம்ம ஹஸ்பண்டும் சரி ஒய்ஃபும் சரி ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும்னு கஷ்டப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணலாம், கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று கோயிலில் ஒரு மூணு சுற்று ஒரு முருகரையோ ஒரு விநாயகரையோ நீங்கள் சுற்றிட்டு போகிறதுனால எவ்வளோ எவ்வளோ செகண்ட் நீங்கள் அதை சுற்றி ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போகிறதுனால உங்களுடைய கஷ்டம் குறையும் தெரியுமா? அது போல தான் நான் சொல்ல வரேன். ஸோ கோயிலுக்கு போக முடியாதவங்க அட்லீஸ்ட் வீட்டில் விளக்கேற்றலாம், வீட்டில் ப்ரே பண்ணிக்கோங்க. கிருத்திகை அன்னைக்கு முருகருக்கு வந்து இந்த மாதிரி ஆறு வெற்றிலை தீபம் போட்டு என்னோட கடன் குறையணும்னு வேண்டிக்கோங்க. வெள்ளிக்கிழமானா லக்ஷ்மி தாயாரை வீட்டை மங்களகரமாக கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக எழுந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து வாசலில் கோலம் போட்டு ஒரு துளசி மாடம் இருந்தால் தண்ணியை தெளித்து ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டில் ஒரு சாமி ரூமில் பூ போட்டு விளக்கேற்றி சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு போனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பெருசாக உங்களை பூஜை பண்ணுங்கன்னு சொல்ல, ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது லக்ஷ்மி மாதிரி கொடுக்குறவங்களும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே காசு பணம் செல்வம் எல்லாம் இருந்தாலே நம்மளுடைய பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராமலும் இருக்கணும், எப்போவுமே நம்ம வீடு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களையும் தகவல்களையும் நான் படிக்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ தெரியாதவங்க யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. என்ன மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி புதுசாக அவங்களும் கற்றுக்கணும், அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களும் பூஜை பண்ணுவாங்க, அவங்களுக்கும் சில நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றது தான். ஸோ நான் பண்ணுறதுனால எனக்கு உண்மையிலே வந்து எல்லா விஷயத்துக்குமே கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் நம்ம லைஃப் ஓடிட்டுருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் இருக்கேன். ஸோ எப்போவுமே கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் எல்லாத்துலேயும் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். லைஃப்பில் எந்த இடத்துக்கும் நம்ம போகணுன்னாலும் ஒரு பிடிப்பு வேணும் இல்லையா? அந்த பிடிப்பு வந்து நம்மளுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து நம்ம கடவுள்கிட்ட வைக்கிறோம், அவ்வளோதான். கடவுளே நீ பார்த்துக்கோ, நான் இந்த இதில் இறங்க போகிறேன், இந்த முயற்சியில் ஈடுபட போகிறேன், நீ எனக்கு நான் சக்ஸஸ் பண்ண ஹெல்ப் பண்ணு, அவ்வளோதான். இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.
கடவுள் எப்போவுமே நமக்கு துணையாக இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் நிறைய வச்சு சாமி கும்பிடணும், பூஜை ரூமை ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்லாம் ஆசை. ரொம்ப சின்ன பூஜை ரூமாக இருக்கா, அதனால் எனக்கு எங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் ஃபோட்டோலாம் வாங்கி மாட்டி பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சுக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ரிச்சோ வசதியான ஃபேமிலியெல்லாம் நான் கிடையாது. ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இருக்கிறத வச்சு எப்படி வாழணும், இருக்கிறத வச்சு அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற மைண்ட் தாட்டு தான் எனக்குமே என் ஹஸ்பண்டுக்குமே. நம்ம வாழ்கிறதே யாருக்காக, நம்ம பசங்களுக்காக மட்டும்தான்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் கலர் திரி போட்டு விளக்கேற்றிருக்கேன். எல்லாமே மஞ்சள் கலர் திரி. வெள்ளிக்கிழமை மஞ்சள் கலர் திரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமானது. அதனால தான் இன்றைக்கி மஞ்சள் கலர் திரி போட்டு மாதுளப்பழம் வச்சுருக்கேன். எப்போவுமே ஒரே ஒரு பத்தி எடுத்துகிட்டு போய் வாசல் நிலவாசப்படியில் வந்து வச்சுட்டு வருவேன். ஏன்னா வாசல்கிட்டேயும் நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம போடுற பூக்கள், மஞ்சள், குங்குமம், இந்த வாசனையே பார்த்திங்கன்னா வீடே அப்படியே மங்களகரமாக இருக்கும். சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு பூ போட்டு, ஏன்னா நான் பொங்கலுக்கு திரும்பவும் பூஜை பாத்திரம்லாம் எடுத்து வாஷ் பண்ணி ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் துடைக்கணும். எப்போவுமே பூஜை பண்ணாமல் இருக்க மாட்டேன். அதனால் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பூஜை பண்ணிடணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக பண்ண பூஜை தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. எப்போவுமே நம்ம வீடு எப்படி இப்படி தான் இருக்கும். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குற நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ப்ளீஸ் ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். உங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். உங்களுக்கு நடக்கும்போது அதுவே புரியும், ஓ இவங்க அன்னைக்கு சொன்னாங்க, நம்ம இதை ஃபாலோ பண்ணோம், நமக்கு இதெல்லாம் நல்லதாகவே நடக்குதுன்னு. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணுறது ரொம்ப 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 விசேஷமானது. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் குட்டி பசங்களை வச்சுட்டு எழுந்து செய்கிறது சிலருக்கு கஷ்டமாக இருக்கும். அட்லீஸ்ட்டு சுக்கிர ஓரைன்னு சொல்லுவாங்க. காலையில் நீங்கள் மூணு வெள்ளிக்கிழமையில மூணு சுக்கிர ஓரை வரும், அதில் கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். ரொம்ப விசேஷமானம். அப்படி இல்லையா க மாலை ஆறு மணிக்கு கூட நீங்கள் பண்ணலாம். வீட்டில் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீடு எப்போவுமே சுத்தமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்கும்போது பல பிரச்சனைகள் பல தடைகள்லேருந்து நம்ம அதை விலக்கி விடும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ப்ரேயர், என்னுடைய பக்தி, இது மூலிமா நம்மளுடைய வீடு பார்த்திங்கன்னா விளக்கோட வெளிச்சத்தில் தான் பூஜை ரூம் அழகாக ஜொலிக்கணும். ஸோ கலர் லைட்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கலர் கலராக லைட்லாம் போடாதீங்க. விளக்கோட வெளிச்சத்தில் இருந்தால் தான் அழகு.
கோவிலில் கூட பார்த்திங்கன்னா கருவறை இருட்டாக இருக்கும். ஆனால் விளக்கோட தீப ஒளியில தான் அந்த கடவுளை நம்ம பார்த்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வருவோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் மதியம் எடுத்தது தான். எப்போவுமே நம்ம வீடு இப்படி தான் மங்களகரமாக இருக்கும். இப்படி வச்சுக்கும் போது தான் நம்ம வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் உள்ளே வராது. ஸோ இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். மறக்காமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் vlog-ஓட உங்களை திரும்பவும் நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.